கேரளாவின் காலை பனியில் ஒரு தெய்வீக ஒளி காடெல்லாம் பரவத் தொடங்கியது. சிவனும் மோகினியும் இணைந்த தெய்வீக சக்தியில் ஒரு அதிசய பிறப்பு உருவானது. பம்பா நதிக்கரையில் தாமரையில் விழுந்தது அந்த தெய்வ குழந்தை மணிகண்டன். அந்தக் குழந்தையைக் கண்ட பந்தளம் மன்னர் ராஜசேகரன் தன் மகனாக ஏற்றார். வளர்ந்த மணிகண்டன் யுத்தகலை, வேதம், வில்வித்தை எதிலும் அசாதாரண திறமை காட்டினார். ஆனால் அரண்மனையில் பொறாமை. ராணியும் மந்திரியும் அவருக்கு எதிராக சதி தீட்டினர். அதேவேளை ராட்சசி மகிஷி கொடிய சக்தி பெற்று உலகை அச்சுறுத்தினாள். மக்களை காப்பாற்ற மணிகண்டன் காட்டிற்குள் போர்வீரனாய் பயணித்தார். மகிஷியின் கொடூரம் உச்சம் எட்டியது. மலைகளையே உடைக்கத் தொடங்கினாள். அப்போது மணிகண்டன் தன் தெய்வீக ரூபத்தை வெளிப்படுத்தினார். அவர் ஐயப்பன். ஐயப்பனும் மகிஷியும் மோதிய அதிசயப் போர். இறுதியில் மகிஷி வீழ்ந்து சாம்பலானாள். வானத்தில் தேவதைகள் தோன்றி மலர்களைப் பொழிந்து ஐயப்பனை புகழ்ந்தனர். ஐயப்பன் பந்தளம் திரும்ப மன்னர் கண்ணீருடன் அவரது பாதத்தில் விழுந்தார். ஐயப்பன் கூறினார், எனது இருப்பிடம் சபரிமலை. அங்கே நான் அனைவரையும் அருள்பாலிப்பேன். ஐயப்பன் காட்டிற்குள் சென்று அமர தெய்வீக ஒளியில் சபரிமலை உருவெடுத்தது. Swamiye Saranam Ayyappa என்று உலகமெங்கும் முழங்கியது.